ஏற்றி விட்டாங்க நம்ம அக்கா ஜீவிதா அக்கா. ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், வரலாற்றே முதல் முறையா ஒரு இஸ்லாமிய பெண் வந்து உருமா கட்டுறது இந்த மேடையில தான் நினைக்கிறேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து எல்லாரோட இஸ்லாமிய பெண்களும் இந்த மேடையில வந்து உருமா கட்டி பேசணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அடுத்து நம்ம கண்டென்ட் போயிருவோமா? எல்லாரும் இங்க வந்திருக்க அத்தனை தலைவர்களுக்கும் முதல் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். இதே நம்ம உசிலம்பட்டியில ஒரு காலத்துல சொன்னாங்க, உசிலம்பட்டினாலே கள்ளிப்பால் கொடுத்து தான் கொல்லுவாங்க குழந்தையில அப்படின்னு சொல்லி சொல்ற காலம் வரைக்கும் இருந்துச்சு. ஆனா நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்ததுக்கு அப்புறமும் மூக்கையா தேவர் ஐயா வந்ததுக்கு அப்புறமும் நம்ம எல்லாருக்கும் கல்விப்பால் கொடுத்து வளர்த்துருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்னு பாருங்க. உண்மையிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பத்தி பேசும்போது எனக்கு உண்மையிலே அவ்வளோ பெருமையா இருக்கு. ஏன்னா அவர் வளர்ந்தது ஒரு இஸ்லாமிய பெண்ணை பால் குடிச்சு வளர்ந்தவர். அதனால அந்த வீரமும் அந்த அந்த வீரமும் தியாகமும் எங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அவரை பத்தி என்னைய தவிர வேற யார் பெருமையா பேச முடியும், அதை சொல்லுங்க. அதே மாதிரிதான் பழனி பாபா பத்தியும் நான் இந்த மேடையில பேசி ஆகணும். ஏன்னா பழனி பாபாவும் மூக்கையா தேவரும் இந்த நட்பு அப்படி, அவர் ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு நட்பா இருந்திருக்காங்க. இந்த க இந்த கல்லூரி கட்டுறதுக்கு அவர் ஒரு பங்கா இருந்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து நம்ம எல்லாரும் நீங்க எல்லாம் படிச்சு முன்னேறிட்டீங்க, இனியும் அடுத்தடுத்து இந்த கல்வி இந்த கல்வி வந்து வளர்ச்சி அடையணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு அத்துணை சமூகமும் எல்லாம் பொதுவாக ஒரு சமூகமா பேசிட்டு போயிட்டு சமுதாய ரீதி, சமுதாய கல்லூரி, சமுதாய கட்சின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது. இது வந்து பொதுத்துவமான பள்ளி கல்லூரி. இந்த கல்லூரியில அத்துணை சமூக குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து இது வரைக்கும் காலங்காலமாக படித்து வரணும். அதுதான் நம்மளுடைய உசிலம்பட்டியோட பெருமையும் கூட. நம்ம நேற்று கூட நான் போய் பெருங்காமநல்லூர்ல போய் பார்த்துட்டு வந்தேன். உண்மையிலே நம்ம வந்து படிப்பு புத்தகத்தை படிக்கிறத விட கொஞ்சம் அவங்கள பத்தி வரலாறும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை அப்படியே மூடி மறைச்சு கொண்டு போயிடுறாங்க. ஏன்னா பதினேழு பேர் இறந்தது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. நமக்காண்டி போராடி இறந்துருக்காங்க. குற்ற பரம்பரைன்னு சொல்லி ஒரு புத்தகம் தயாரிச்சு அதுக்காக நம்ம இவ்வளவு தூரத்துக்கு நம்ம மெனக்கெட்டு நம்ம வந்து பேசுறோம் நம்ம நம்ம முன்னோர்கள் பத்தி. ஆனா அது வந்து குற்ற பரம்பரை கிடையாது, நம்ம எல்லாம் கொன்ற பரம்பரைகளாக நம்ம அத்தனை பேர்த்தையும் ஆங்கிலேயர்கள் கொன்றுட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் போராடி கிடைச்ச இந்த கல்வி, தயவு செய்து இதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணாம கொஞ்சம் முயற்சி செஞ்சு படிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பாரதி சொன்ன மாதிரி தான், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு படிப்பு எதுக்குன்னு சொல்லி போராடின காலம் போய் இப்பெல்லாம் கண்டிப்பா வந்து கல்வி தேவையான ஒரு காலகட்டத்தில் வந்துட்டோம். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் படிங்க. எல்லாருக்கும் தமிழ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது தமிழ்ல ஒரே ஒரு கோரிக்கை தான் சொல்றேன். நம்ம எப்படி ஊசி முனையில நூல் நுழைந்து கிழிந்த ஆடைகளை தைக்கிறதோ அதே மாதிரி நம் காதுல நூல் நுழைந்து நம் இதயத்தில் கிழிந்த நூல்களை கொண்டு புத்தகம் கொண்டு போய் சேர்த்தது. அதனால தயவு செய்து அனைவரும் படிக்கணும். இந்த படிப்பு இன்னும் மேன்மேலும் வளர்ந்து நல்ல ஒரு தலைமுறைகளை கொண்டு போகணும்.
நம்மளுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவருடைய பெருமையும் சரி, மூக்கையா தேவர் அவருடைய பெ- பெ- பெருமையும் சரி, எங்க அத்தா பழனி பாபா பெருமையும் சரி, அத்துணை பேருக்கும் கொண்டு போகணும். கொஞ்சம் வரலாறையும் கொஞ்சம் வந்து குழந்தைகள் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து கண்டென்ட் எதுவுமே கிடையாது. அதனால அடுத்தடுத்து இந்த பள்ளி வளரணும். அதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளும் என்னால் முடிந்த அளவு என்னுடைய இஸ்லாமிய சமூகமும் சரி, எல்லா சமூகமும் சேர்ந்து நாங்கள் செய்வோம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.